ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் தேனி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு புது வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக நாலு சென்ட்டில் கிழக்க பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. கார் பார்க்கிங் வசதியோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன் வித் டைனிங்கோடு இருக்குது. ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. சாமி ரூம் தனியாக இருக்குது. ஃபுல்லாக வந்து கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலே தெரியும். தனி காம்பவுண்ட் இருக்குது. வெளியே தனியாக ஒரு டாய்லெட் இருக்குது. தண்ணி வசதி பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி வசதியும் இருக்குது, போர் தண்ணி வசதியும் இருக்குது. பாதை வசதி நாற்பது அடி முப்பது அடி பாதை வசதி இருக்குது. குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. அண்ட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. School, college, bus stop, medical shop, petrol bunk, A T M, கோவில், இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. வீட்டை நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S திருவரங்கன், Sri Meenakshi Real Estate, seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.